ஒரு சின்ன டிவோஷன். கர்த்தர் நமக்கு செய்தவைகள். தேவன் நமக்கு நிறைய காரியங்களை செய்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு செய்தவைகளை குறித்து நாம பார்க்கும்போது சங்கீதம் 103ல 3, 4, 5 அந்த வசனங்கள் எல்லாம் நம்ம காணாவே தெரியும் எல்லாருக்கும். அவர் அந்த சங்கீதக்காரன் சொல்றார், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஒருவேளை இந்த சங்கீதங்கள் இஸ்ராயேல் மக்களுக்காக சங்கீதக்காரன் எழுதியிருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை நாம் நினைத்துப்போம். குறைவுகள் மத்தியில தான் நிறைவை நம்ம பார்க்கணும். போராட்டங்கள் மத்தியில தான் அதனுடைய தீர்வுகளை நம்ம பார்க்க முடியும். நெருக்கடியான சூழ்நிலைகள் மத்தியில தான் நாம் அதுல இருந்து தப்பி மேல வரக்கூடிய வழிகளை நாம் தேடுகிறோம். எல்லாம் பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நீதியின் மக்களாக நாம நிற்க வேண்டும் என்றுதான் தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கின்றார். பூரணத்துவம் இல்லாத இந்த உலகத்துல பரிபூரணம் கொண்டிருக்கின்ற பூரணத்துவராயிருக்கிற ஆண்டவரை நாம் நோக்கி பார்த்து வாழும் பொழுது மனுஷங்க யாரும் நமக்கு எதுவும் செய்யாட்டாலும் பரவாயில்ல, தேவன் நமக்கு ஏதோ செய்திருக்கிறார், நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார். அதை எண்ணி நாம் அவருக்கு என்ன செலுத்துவது? ஒரு மூன்று காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அதே சங்கீதத்துல 1, 2 வசனம் எப்படி சொல்லுது? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் நமக்கு செய்திருக்கிற இந்த நன்மைகளை நிமித்தம் நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
மறவாதே.
இது எப்படி தனக்குத்தானே பேசுவது போல இருக்கு இல்லையா? நமக்கு தனக்குத்தானே பேசுவது. தாவீது அவர் என்ன சொல்றாரு? தனக்குத்தானே இந்த காரியத்தை பேசுறார் இல்லையா? தன்னுடைய ஆத்மாவை பார்த்து சொல்றார், நீ முறுமுறுக்க வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, பதட்டப்பட வேண்டியதில்லை, நடக்குமோ நடக்காதோன்னு சந்தேகப்பட வேண்டியதில்லை இல்லைங்களா? நீ எப்பவும் ஆண்டவரை ஸ்தோத்திரி. அப்போ உனக்கு ஆண்டவர் செய்திருக்கிற தனிப்பட்ட முறையில உன் வாழ்க்கையில செய்திருக்கிற நன்மைகள் நிறைய இருக்கு, அவைகளை மட்டும் நினைக்க. நம்ம ஒரு சங்கீதத்துல நம்ம படிக்கும் பொழுது இதே மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை ஒருத்தருக்கு வந்துருச்சு, ஆசாப்புகள்னு நினைக்கிறேன். சங்கீதம் 77ல இந்த ஆசாப்பு ரா காலத்துல என் சங்கீதத்தை 5ஆம் வசனம் படிக்கும் பொழுது மேலே இருக்கு, நான் தூங்காதபடி 4ஆம் வசனத்துல என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறீர், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன், பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன், ரா காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடு சம்பாஷித்துக் கொள்ளுகிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது, ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ, தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். அவனுக்குள்ள அது ஒரு எண்ணம். அதனாலதான் தாவீதுன்னு சொல்றாரு, ஆத்மாவே நீ ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறதுல இரு. இவனும் இந்த அடுத்த வசனம் என்ன சொல்றான் பாருங்க, அடுத்த 2 வசனத்தை படிக்கும், 2-3 வசனமும். அப்பொழுது நான் இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களையே நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன், உம்முடைய கிரியைகளையெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை எல்லாம் யோசிப்பேன். நம்ம எல்லாமே நெருக்கடியா தான் இருக்கும், எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவைகளுக்குள்ள பதட்டம் இல்லாம நீங்களா நெருக்கடி வெளியே தான் இருக்கணும், மைண்டுக்குள்ள நெருக்கடிகள் வரக்கூடாது. நீங்களா பயமுறுத்துறதுகள் எல்லாம் வெளியே தான் இருக்கணும், உள்ள வந்து வரக்கூடாது. அப்படி என்னதான் நீங்க உங்களுக்கு ஒரு சின்ன லூப் ஹோல்ஸ் கிடைக்கும், ஒரு சின்ன வெளிச்சம், மின்னிட்டாம்புழு மாதிரி ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அதை தாண்டி நீங்க அதுக்கு நேராக போக முடியும். இல்லைன்னா உள்ளே பதட்டம் வந்துச்சுன்னா அந்த வெளிச்சம் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதனாலதான் சொன்னார், ஆத்மாவே நீ அதை இதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்து உனக்குள்ளே நீ இதை பண்ணிட்டு இருக்காத, மேல ஒருத்தர் செய்தது இருக்குல்ல, யாரும் உனக்கு கூட இருக்கிறவங்க எதையும் செய்யல, எதுவும் உனக்கு நன்மை செய்யல, ஓகே இருக்கட்டும், அது பற்றி பிரச்சனை இல்லை. ஆனா மேல இருக்கிறவர் ஒருத்தர் உனக்கு செய்திருக்கிறாருல்ல, அதை நீ நினைச்சு பாரு, அதை நினைச்சு பார்த்து எப்பவுமே ஸ்தோத்திரம் பண்ணு. நல்லா இருக்கா? பண்ணுவோமா? அப்படி நம்முடைய வாழ்க்கையில நினைச்சு பார்ப்போமா? பதட்டம் வராது. பதட்டம் வந்தாலே சுகர் அது இதெல்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு, நெருக்கடிகள் வருது, இருதய பலவீனம், அது இது கஷ்டம், கவலை, கண்ணீர் இதெல்லாம் கூட எதுவும் பண்ண பட வேண்டியது. ரெண்டாவது விஷயம், அதே தாவீது தான் சொல்றாரு. 116ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்க. இப்படி இந்த ஆண்டவர் செய்த நன்மைகளின் நிமித்தம் 116ஆம் சங்கீதத்துல 13ஆம் வசனத்துல சொல்றாரு, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, அது 12, 13, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்?
அவருக்கு
ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது.
கர்த்தருடைய
முதல்ல என்ன சொன்னாரு? ஆத்மாவே நீ என்ன செய்யணும்? உனக்குள்ளே தேவனை ஸ்தோத்தரிக்கிறது. அடுத்து என்னது? எல்லாருக்கும் முன்னாடி நீ தேவனை தொழுது கொள்ளுவது. யாரும் தொழுது கொள்ள மாட்டேங்கிறாங்க, எல்லாம் முறுமுறுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் அதனால் நீ வேற வேற வேலை இல்லாத பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ உனக்கு கர்த்தர் செய்தது நிமித்தம் அவருக்கு நீ என்ன செய்ய, அவர் உனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் உன்னுடைய ரட்சிப்பின் உன்னுடைய ஆத்துமாவில, அங்கதானே ரட்சிப்பின் பாத்திரம், அதானே ரட்சிப்பின் பாத்திரம், அங்கதானே வாங்கி இருக்கிறீங்க. அந்த ஆத்ம ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும். பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான். அவ்வளவுதான். அப்ப ஆண்டவரை தொழுது கொள்ளணும். அவர் செய்த நமக்கு உபகாரங்களுக்காக, நன்மைகளுக்காக நாம் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். மூன்றாவது நம்ம பார்த்தோம்னு சொன்னா, வேணும்னா ஒரு வசனம் நம்ம பார்க்கலாம். சரியா குறிச்சிருக்கனால தெரியல. 1 பேதுரு 3:15 பார்ப்போம்.
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற
கேட்கலாம். அதாவது நல்லா புரிஞ்சுங்களா, விசாரித்து கேட்கிறவங்களுக்கு முன்னாடி தேவன் உனக்கு செய்தவைகளை எல்லாம் என்ன செய்யணும்
சொல்லுங்க.
சொல்லணும். கேட்காத இடத்துல போய் நின்னுட்டு நீ என்னத்துக்கு கத்திட்டு இருக்கிற? புரிஞ்சுங்களா?
எல்லா இடத்துக்கும் தான் போகணும்.
கர்த்தர் உனக்கு செய்த உபகாரங்களை யாரு விசாரித்து கேட்கிறாங்களோ, யாரு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்லு. நீ அல்லாத இடத்துல போய் சொன்னா சொல்லிட்டு இருக்கும் பொழுது பிரச்சனை வரும். அது எனக்கு அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, அப்படி வந்துச்சு, அந்த கஷ்டம் வந்துச்சு, இந்த கஷ்டம் வந்துடுச்சு, இவ்வளவு போராட்டம் வந்துச்சுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இல்லை இல்லை, நீ உங்களோட விசாரித்து கேட்டா சொல்லு, இல்லைன்னா நீ ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு. அதுதான் புரியுங்களா? சபை நடுவில் உம்மை துதிப்பேன். சங்கீதக்காரன் நிறைய இடத்துல சொல்றாரு. எல்லாருக்கும் முன்னாடி போய் நான் சபை நடுவுல யாரை துதிப்பேன்? தேவனை துதிப்பேன். அப்போ விசாரித்து கேட்கிறவங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் உனக்கு செய்த நன்மைகளை நீ சொல்லு. இப்ப 3 காரியம் கர்த்தர் உனக்கு செய்த நன்மைகளுக்கு நீ செய்ய வேண்டிய பிரதிபகாரம் 3 காரியம். ஒண்ணு ஆத்துமாவில யார ஸ்தோத்திரம் பண்ணணும் சொல்லுங்க, சொல்லு ஜாசுவா.
தேவன்.
அவ்வளவுதான். ஆத்துமாவில தேவன ஸ்தோத்திரம். ஆத்துமாவில நீ கஷ்டத்தை உணரக்கூடாது. அதை உணர்ந்தேன்னா ஒன்று சொல்ல, அடிக்கடி நான் சர்ச்சில் சொல்லுவேன், நான் எல்லாம் ஆத்துமாவில ஒரு நாள் கஷ்டத்தை உணர்ந்தேன்னு அன்னைக்கே காலி எனக்கு.
நல்லா புரிஞ்சுங்களா? அப்போ அதை உணர முடியாது, உணரக்கூடாது. அதான் பைபிள் நம்ம கற்றுக்கொடு. ரெண்டாவது, அவர் செய்த எனக்கு செய்த நன்மைகளுக்காக உபகாரங்களுக்காக அவரை தொழுது கொள்ளுவோம், அவ்வளவுதான். அதை நான் யாருக்குமே சௌசீன்யம் பண்ண மாட்டேன். எந்த சொந்தமோ பந்தமோ தலை போற விஷயமா இருந்தாலும் ஆண்டவரை தொழுது கொள்ளு கொடுக்குற நேரத்தை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் அது என்னுடைய மெயின். மூணாவது, விசாரித்து கேட்கிறவங்கள்ட்ட, நம்மள்ட்ட யாரும் விசாரித்து கேட்கறாங்களோ பேசாம ஒரு இடத்துல பேசாம படுத்துட்டு உட்காந்துறது, என் பாட்டை எழுதிட்டு படிச்சுட்டு உட்காந்து அவரு விசாரித்து கேட்டா போவோம். அன்னைக்கு விசாரித்து கேட்காமலே ஓடணும். எல்லா ஊரும் இவங்க ஊர்ல 4 பசங்களை எடுத்துட்டு நான் போகாத ஊர் இல்லை, சைக்கிள் எல்லாம் பண்ணிட்டு. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. பேசாம உட்காந்துருப்போம். விசாரித்து கேட்பாங்க, கேட்கறவங்களுக்கு சொல்லுவோம், அவ்வளவுதான். புரிஞ்சுங்களா? அப்போ ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற, மனுஷங்க நமக்கு செய்த நன்மைகளை விடுங்க, நான் அதை பற்றி பேசவே இல்லை. அது உங்களுக்கு இல்லாம கூட இருக்கலாம், யாரும் உங்களுக்கு ஒரு ஒத்தாசை கூட செய்யாம இருக்கலாம், இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா கர்த்தர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில செய்த நன்மை உண்டா இல்லையா? ஜாசுவா உண்டா இல்லையா?
உண்டு.
தலையாட்டுறீங்க, உங்களுக்கு உண்டா இல்லையா? உங்களுக்கு உண்டா இல்லையா? உங்களுக்கு உண்டா?
உண்டு.
சொல்லுங்கப்பா.
உண்டு, உண்டு.
அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நன்மைகளுக்காக
நன்றி எழுதுற பிள்ளைகளா.
நல்லா நீங்க புரிஞ்சுங்க. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? முதல்ல உங்கள் ஆத்மாவிலே தைரியம் தந்து ஆத்மாவிலே நீங்க பலப்படுத்தப்படாம நீங்க எப்படி வெளியே போய் இந்த நிப்பீங்க, வேலை செய்வீங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் ஆத்மா தேவனை ஸ்தோத்தரித்து பழகணும். சந்தோஷம் வந்தா தானே ஸ்தோத்திரம் வரும், இல்லைன்னா வராது இல்லையா? சந்தோஷமும் சமாதானமும் நிம்மதியும் ஆத்மாவில உண்டானதானே முடியும், இல்லைன்னா முடியாது. நீங்களா ஸ்தோத்திரம் எப்படி சும்மா வாயில வர்றது ஸ்தோத்திரம் கிடையாது, இங்க உள்ள இருந்து வரும். ரெண்டாவது சொன்னோம் என்னது? தொழுது கொள்றது. ஆண்டவர் போய் என்ன செய்யணும்? அவர் என்ன மீட்டெடுத்திருக்கிறார், அவர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் அவரை தொழுது கொள்ளுவேன். முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணுவேன், ரெண்டாவது தொழுது கொள்ளுவேன், மூணாவது விசாரித்து கேட்கிறவங்களுக்கு என்ன செய்வேன்? விசாரித்து கேட்கிறவங்களை நான் அறிவிப்பேன். எங்க எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துல நான் அவரை பற்றி சொல்லுவேன், எனக்கு செய்தவைகளை குறித்து நான் சொல்லுவேன், அவ்வளவுதான்.
கேட்கிற
புரிஞ்சுங்களா? சொல்லுங்க வாய்ப்பு கிடைக்கலையா, சொல்லுவது வரையில வெயிட் பண்ணுவேன், அவசரப்படுறது இல்லை. சரிங்களா? சொல்லுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது வரையிலும் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அது வரையிலும் எனக்கு ஜீவனம் பலனும் தரணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருப்போம், அவ்வளவுதான். வாய்ப்பு கிடைக்கும். நான் அடிக்கடி நினைப்பேன், நிறைய விஷயங்களை பண்ணிட்டு ஏன் வெளியிடங்களில் செமினார்கள் நடத்த போகக்கூடாது, பண்ணக்கூடாது, வேண்டாம். அதை பற்றி நமக்கு என்ன பண்ணுது? அவர் எப்போ ஒன்று வச்சு பிளான் பண்றாரோ அன்னைக்கு நம்ம வெளியே கிளம்புவோம்.
அப்போ அப்படி பார்த்தோம். இதுதான். ஆக கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு செய்தவைகள் அது இஸ்ராயேலருக்கு உரியதாக இருந்தாலும் நமக்கும் உரியது. அவைகளை நிமித்தமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவரை தொழுது கொள்ளுங்க, விசாரித்து கேட்கிறவர்களுக்கு அறிவியுங்க. அதுதான் நமக்கு ஆசீர்வாதமான ஒன்று. தேவன் அடுத்த காரியங்களை செய்வதற்கு ஏதுவாகும், ரொம்ப எளிதா முடியும். அப்போ நாம ஒரு பாசிட்டிவ் மூடுல போயிரும். நம்ம இன்னுமே குறை மற்றவங்கள அதை பார்த்துட்டு குறையே நம்ம பார்த்துட்டு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தா பாசிட்டிவ் மூடு நம்ம விட்டு காலியா போயிடும். பாசிட்டிவ் மூடுல போயிட்டே இருப்போம். நெகட்டிவ் அது பாட்டு தானா பின்னாடி போயிட்டே இருக்கும். வந்தீங்களா? நேர்மறையா பாடுவோம், போயிட்டே இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் ஆண்டவரை கள்ளக்குறிச்சியிலிருந்து நாங்கள் ஆண்டவரை கடந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த மலைமுகத்துல வந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் நிறைய ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்கவும், எங்களுடைய ஆண்டவர் பகிர்ந்து கொள்ளுதலை நாங்கள் பண்ணவும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. YMCக்காக ஜெபிக்கவும். இப்பொழுது ஆண்டவர் நாங்கள் இடையில ஒரு பைபிள் ஸ்டடி ஆண்டவர் உலகத்தின் மேல நாங்கள் அன்பு காட்டக்கூடாது என்று கேட்கவும், இப்பொழுது நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே நான் கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் அறிந்து கொள்ளவும், கர்த்தர் எங்களுக்கு செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு சொல்லுவோம்.
ஸ்தோத்திரம். Thank you, ஸ்தோத்திரம். Thank you,
இந்த நாளில எங்களை இந்த இடத்துல நீர் அழைத்து வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல ஆண்டவரே நாங்கள் இருக்கும்படியா எங்களுக்கு உதவி செய்தீரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த கட்டடத்திற்காக, இந்த பள்ளி நிர்வாகத்திற்காக ஆண்டவரே அவர்கள் அந்த காலத்திலிருந்து எடுத்த முயற்சிகள் எதையாவது இந்த மக்களுக்காக மலை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று ஆண்டவரை எடுத்த முயற்சிகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
thank you, ஸ்தோத்திரம்.
அவர்களுடைய ஆண்டவரே அந்த கொடுப்பனைகள் எல்லாவற்றையும் இடத்துல பண்ணி இந்த மக்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக ஆண்டவரே செய்திருக்கிறார்கள். அப்படி ஆண்டவரே அந்த காலத்துல அந்த தரிசனங்களோடு வந்த அந்த மனிதர்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்கள் போட்ட அந்த விதைகள் இப்பொழுது இவ்விதமாய் வளர்ந்திருக்கிறது.
ஆமென்.
ஆண்டவரே இன்னும் இது பெரிய மாற்றங்களோடு கூட ஆண்டவரே திகழும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுல பணியாற்றுகிறவர்கள், படிக்கிற பிள்ளைங்கள் ஆண்டவரே, இதனுடைய உடமஸ்தர்கள், இதை நிர்வாகம் பண்ணுகிறவர்கள் ஆண்டவர் எல்லாரும் மேலும் உம்முடைய கிருபை இருக்கணும்.
ஆமென்.
எங்களோடு இருக்கிற சகோதரரும் இதனுடைய நிர்வாகத்தில் இருப்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து இவைகளுடைய வளர்ச்சிகள் எல்லாம் உம்முடைய சமூகத்திலே இருப்பதாக எங்களை கூடி வர செய்தீர். நாங்கள் எங்கள் இல்லங்களுக்கு நேராக நாங்கள் கடந்து போக இருக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவரே உபகாரங்களை செய்யக்கூடிய ஆண்டவரே இங்க இருக்கிற 2-3 பேருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட இருந்து எங்களோடு வந்து எங்களை விசாரித்து ஆண்டவரே விருந்தோம்பல் காரியங்களை செய்து தருவதற்காய் நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம்.
நீர் அப்படி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Thank you, Lord.
தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த மலையிலிருந்து நாங்கள் கீழே இறங்கி போகும் பொழுது காலநிலைகள் எங்களுக்கு ஒன்னோடு ஒன்று மாறா இருப்பதனால எந்த ஆண்டவரே சரீர பலவீனங்களும் யாருக்கும் வராதபடிக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் காத்தருளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Thank you,
தாழ்த்தி எங்களை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே.
Amen. Amen.